இந்த கீரை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடம்புல எந்த பிரச்சனையுமே வராது. அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணமான ஒரு கீரை. இது என்ன கீரைன்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து வேறு எந்த கீரையும் இல்லை, வெந்தயக்கீரை தான். இதை வந்து வீட்லேயே சிம்பிளாக நம்ம வளர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து சந்தையில் வச்சுருந்தாங்க, அதனால் ஒரு 2 கத்தை வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு வந்து வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்ன வெங்காயம் போட்டுட்டு அது கூடவே வரமிளகா போட்டுக்கலாம் காரத்துக்கு. இது நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி டேஸ்ட் பண்ணி சேர்த்தி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த கீரையை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வயிறு புண்ணு வாய் புண்ணு இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏன் கண்டினியூஸாக இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து கோல்டு பிடிச்சி பயங்கரமான ஃபீவர் வந்துருச்சு. கோல்டு இன்ஃபெக்ஷனால் நிமோனியா ஃபீவர்னு சொன்னாங்க. ஸோ குழந்தைங்களாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. கோல்டு இருந்தது அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டல் போங்க, மெடிக்கலில் மருந்து வாங்கி சாப்பிடாதீங்க. அதனால் அவளுக்கு ட்ரிப்ஸ் இறக்குற அளவுக்கு போயிடுச்சு. அதனால தான் வந்துட்டு நாங்கள் இப்போ வந்து கீரை இந்த மாதிரி வெந்தய குழம்பு இதெல்லாம் வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வயிறு ஃபுல்லாக புண்ணாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் பூ போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும், கசக்கவே கசக்காது கீரை.